ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sekarjaanu lifestyle. காலையில் ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரங்க கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் அதுக்கு முந்தின நாள் நைட்டே போயிட்டோமா. காலையில் இவங்க வந்தால் தான் வேலையே நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா வீடு அப்படி கிடந்துச்சு பார்த்துடுங்க. வந்த உடனே எங்கள் வீட்டில் பாருங்கள்,
ஒரு செடி தானப்பா இவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
ஒரே செடியாக அவ்வளோ பெருசாக இருக்குது இருக்கு. அந்த கீரையை நல்லா காமிப்போம்.
ம்
மாட்டாத அரை கிலோ வர இருக்கு.
ம்
இந்த ஒரு கட்டு.
ஒன்று அரை கிலோ வந்துடும்.
ம் ம் நல்ல கீரை.
அப்படியே பாத்திரம் நிறைய கிடந்துச்சு, அதையும் தேய்ச்சி போட்டுட்டு நான் தேய்க்க தேய்க்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான். எங்கள் வீட்டுக்காரர் அந்த கீரையை கொஞ்சம் வச்சுதாயா, ஒரு சூப்பு வச்சா நல்லாயிருக்கும், நேச்சுரலாக இருக்கலாம் வச்சுதா அப்படின்னாங்க. ஏற்கனவே கல்யாண வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு, நம்ம இனிமேல் இதெல்லாம் க்ளீன் பண்ணி அப்புறம் கல்யாணத்துக்கு கிளம்பி போகணும். கண்டிப்பாக எட்டு மணிக்கே கல்யாண வீட்டில் சாப்பாடு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டாம் இன்னைக்கு கீரை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து குடம் வாங்கலை, வீடு கட்டி ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, இன்னும் குடம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பெரிய பெரிய டவராக இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் பிடி தண்ணி பிடிச்சி ஆகணும். அந்தால எங்கள் வீட்டுக்காரர் தான் அதை பிடிச்சி பிடிச்சி ஊற்றி ட்ரம்மு வாங்கி நிறச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து ஃபுல்லாக அவ்வளவு பாத்திரத்தையும் தேய்ச்சிட்டு இருந்தேன். ஏன்னா பாத்திரம் வந்து நம்ம வந்து அப்படியே வச்சுட்டு வந்தாலும் அவ்வளவும் தூசி அடைஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம எப்படி தான் கழுவி அதுக்கு தே சே சேஃப்டியாக நல்லா துணிலாம் போட்டு வச்சுட்டு வந்தாலும் அந்த பாத்திரம் நல்லா இல்லை. போன உடனே மறுபடியும் அதை அவ்வளோத்தையும் எடுத்து போட்டு கழுவுனேன். கழுவி எல்லாம் ஓரங்கட்டுறதுக்குள்ள ஒரு வழி ஆகிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னமோ அதிசயமாக புல் எல்லாமே க்ளீன் பண்ணி தந்தாச்சு. ஏன்னா நான் நீங்கள் வந்தால் மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா நைட்டே வரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு காலையில் தான் கிளம்பியிருக்காங்க. காலையில் கிளம்பி வந்ததுனால நீங்கள் இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணி தாங்கன்ட்டு க்ளீன் பண்ணி தந்துட்டாங்க. நாங்கள் நைட்டு ஒத்தையில் தாங்க படுத்துருக்கோம் பார்த்துடுங்க. அப்போ நீங்கள் வரேன்னு சொல்லிட்டு வரல, அதனால் அதனால் காலையிலே அவங்களே க்ளீனிங் வேலை எல்லாத்தையும் பண்ணி முடித்து அப்புறம் வெளியிலையும் கொஞ்சம் வீடு ஃபுல்லாக நெறிஞ்சு முள்ளு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு நெறிஞ்சு முள்ளு தெரியுமா? நம்ம கொஞ்ச நேரம் செருப்பு போடாமல் தெரியாதனமாக வெளியில் போயிட்டோம், கால் நிறைஞ்சிரும். ஏன்னா அவ்வளவு மண்ணுன்னோடனே மண்ணுக்குள்ளே பொதிஞ்சு பொதிஞ்சிருக்கு. எப்படி தான் க்ளீன் பண்ணாலும் நம்ம டக்குன்னு நடக்கும்போது காலுக்குள்ளே ஏறிடுது. அதனால் ரொம்ப பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணோம். அதுமாரி வெளியிலையுமே எனக்கு ட ஒரு தண்ணி தெளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு ரவுண்டாக க்ளீன் பண்ணி தாங்கப்பா ப்ளீஸ்ப்பான்னு சொல்லி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ண வச்சுட்டேன். நான் எப்படி ஆள். அதுக்கப்புறமா ஒரு வழியாக க்ளீன் பண்ணி தந்தாங்க. க்ளீன் பண்ணின பிறகு போன தடவை போ நான் போட்டு போன பனங்காய் இந்த தடவை முளைச்சிட்டு எனக்கு பார்த்துட்டு ஷாக்காயிட்டு, என்னடா இந்த பனங்காய் இப்படி முளைச்சிருக்கு, ரெண்டு ப கிழங்கு முளைச்சிருக்கு பாருங்க. அதாவது மொத்தம் மூணு பனங்கொட்டை மொத்தம், அதில் ரெண்டு முளைச்சிருக்கு, ஒன்று மட்டும் தான் முளைக்கலை. அதை பார்த்துட்டு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, அழகாக முளைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. தண்ணி ஊற்றாம ஒன்றும் ஊற்றாம. அதுக்கப்புறம் அப்படியே வீட்டு முன்னாடி வந்தாச்சு. எங்கள் வீட்டு முன்னாடி வீடு சின்ன வீடு தான், ஆனால் அழகாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் அது நம்ம சொந்த வீடு இல்லையா, நம்ம நம்மளாக கட்டின வீடு, மொத மொத கட்டின வீடு இல்லையா, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு.
முன்னாடி சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி தெளிக்க தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் எங்கள் வீட்டுக்காரியம்மா அதிசயமாக தண்ணிலாம் தெளிக்காம அப்படிங்காத. நான் வீ வாடகை வீட்டில் தான் நம்ம தெளிக்க வேண்டியதில்லை, மாடி வீடு. நம்ம வீடு இல்லை, நம்ம தெளிக்காமல் எப்படி இருப்போம், அப்படி தானே. அழகாக சூப்பராக தண்ணி தெளிச்சாச்சு. தண்ணி தெளிச்ச பிறகு தான் வீடே ஒரு அழகாக இருந்துச்சு. இப்போ வீடை ஒரு ரவுண்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு கடுங்காப்பி போட்டு கொடுத்தேன். ஏன்னா அந்த ஊரில் கா பாலே கிடைக்காது. பால் வாங்க போனோன்னா அதுக்கு அரை கிலோமீட்டர் போகணும். எதுக்கு போட்டுக்கிட்டுன்ட்டு நான் இறங்கும் போதே திசை வலை திசை வலையிலேயே நான் ஒரு காப்பி தூளை வாங்கிட்டு போயிட்டேன். போனோடனே நம்மளுக்கு கடுங்காப்பி தான் பெஸ்ட்டுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வேக வேகமாக இந்தா இதான் எங்கள் கிச்சனு ஃபுல்லாக கிளம்பி, அதுவும் வீடு இன்னும் க்ளீன் பண்ணலை, வெளியே மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கே அவ்வளோ டைமு. அதுக்கப்புறம் நம்ம வந்து சீக்கிரமாக கல்யாண வீட்டுக்கு வேறு போகணுமே, அதுக்கே ஒம்பது மணி ஆகிட்டு. டக்குன்னு கிளம்பி நான் வந்து ஒரு ஆரணி பட்டு தான் கட்டியிருந்தேன். இது வந்து சாரி எண்ணூற்றம்பது ரூபா தான், ஆனால் சூப்பராக இருக்கும் திருங்க. கட்டினா அப்படியே சாஃப்டாக நிற்கும். கட்டிட்டு முடியே பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் போதும் போதும் பார்த்தது டக்குன்னு வான்னாச்சு. அந்தால வேகமாக கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நேரே பொண்ணு வீட்டில் ஜோடிக்கிறத பார்க்க போயாச்சு. பொண்ணுக்கு எப்படிலாம் பூ குத்துறாவ பார்ப்போம், ஏன்னா நம்மளுக்கு தான் மேக்கப்புன்னா அப்படி பிடிக்குமே. அதனால போயிட்டு நயன்தாரா கொண்டையில் எப்படிடா பூ குத்துறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா சூப்பராக. ஏற்கனவே அந்த அக்கா தான் என் மேரேஜுக்கே மேக்கப் பண்ண வந்தது. பார்த்தோன்னே ச்சே பரவாயில்லையே நம்ம மேக்கப் ஆர்டிஸ்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே புந்தாச்சு. உள்ளே போயிட்டு பொண்ணுக்கு என்னெல்லாம் மேக்கப் பண்ணுறாங்கன்னு நல்லா சுற்றி சுற்றி நின்று வளைச்சி வளைச்சி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு கொண்ட முடியல வைக்கிறதுக்கு வந்து பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பூவெல்லாம் கொண்டே வந்துட்டாங்க. அதனால் அதை வச்சு சும்மா சுற்றி வர பூ வச்சு விட்டாங்க அந்த அக்கா. சூப்பராக இருந்துச்சு. அவள் நல்லா கலரு பொண்ணு வேறு, அதனால் நல்லா இருந்துச்சா. சாரீ தான் எனக்கு என்னமோ பிங்க் எடுபடாத மாதிரியே இருந்துச்சு. மரூன் கட்டியிருந்தா இன்னும் அழகாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு எல்லோரும் மோஸ்ட்லி மரூன் தான் எடுப்பாங்க. ஆனால் இவளுக்கு வந்து பிங்க் எடுத்திருக்காங்க. பிங்க் வந்து ரொம்ப கிராண்டாக தெரியல, ஆனால் மைன்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிம்பிளாக ஒரு எலகண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு பட்டு. அதுக்கப்புறமா கல்யாணம் எங்கே வச்சு அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதனால கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணலை, மேடையில் வச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. அதாவது நம்ம ஊர்கள்லாம் நாடகம் வைக்கிறதுக்கு மேடை கட்டி வச்சுருப்பாங்க தெரியுமா, கலையரங்கம். அதில் தான் இப்போ வந்து நாங்கள் வந்து பூசை எல்லாமே வச்சிட்ருக்கோமா. அதனால ஸ்டேஜ் முன்னாடி தான் வச்சு கல்யாணம் வச்சாங்களா. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு வந்துடுங்க. முன்னாடி நல்லா பந்தல்லாம் போட்டு, அதாவது ஒரு கிராமத்து வெட்டிங்னா வெட்டிங் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு பந்தலில் பண்ணோடனே. இல்லாட்டி நாங்கள் சர்ச்சில் ரொம்ப அழகாக பண்ணுவோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் வெளியிலன்னோடனே நல்லா இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு நான் வீடியோவும் எடுத்திருந்தேன். சர்ச்சில்னா கூட நம்ம வீடியோ எடுக்க முடியாது, இது வெளியில் தானே, அதனால் கொஞ்சம் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வரும்போது வ போகும்போதெல்லாம் எடுத்தேன். அப்புறம் நம்ம வீடியோ எடுக்கும்போது கேமராமேனே லைட் ஆன் பண்ணி விட்டார். என்னடா இருட்டாக தெரியுது நம்ம செல்லில் மட்டும் நினச்சா டக்குன்னு லைட் ஆன் பண்ணிட்டாரு. சரி கொஞ்சம் பரவாயில்ல கலர் கொடுத்துட்டு நம்ம செல்லை கொண்டு வந்தாச்சு. வெளியில் வெளியில் வந்து பொண்ணை அழைச்சிட்டு வந்தாங்க.
நாங்கள் எல்லோரும் வெளியில் பூசைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி அப்போ பார்த்து கரெக்டாக பொண்ணு வந்தோடனே அதே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இந்தா பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் உள்ளே வந்தாச்சு. பூசெல்லாம் முடிஞ்சிட்டு பார்த்துடுங்க. இந்த தாலி கட்டின வீடியோ ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் அடுத்து உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதாவது பொண்ணு வந்து ஓகே பண்ண, மாப்பிள்ளை வந்து ஓகேன்னு சொல்லி அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் ஊர். இந்த கோயில் கட்டிகிட்டு இருக்காங்களா, அதனால தான் கல்யாணம் வெளியில் வச்சு. இதுதான் பொண்ணு வீடே, வீட்டு வாசல்லையே கல்யாணம் மேடை வேறு. எப்படி சூப்பராக இருக்கா? சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த வெட்டிங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.